Mrs Prem Anand, don't worry. நீங்க சரியா தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இப்பதான் இன்னும் நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஏன்னா உங்க ஹஸ்பண்ட் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்க போறாரு.
மிஸ்டர் பிரேமானந்த், நீங்க மிஸ்ஸஸ் பிரேமானந்தை கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ண விரும்புறீங்களா?
Yes my lord.
Then you may proceed.
ரொம்ப கஷ்டமா இருக்கு தேவயானி. உங்ககிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்க சங்கடமா இருக்கு Devayani.
Objection my lord. Mister Prem Anand, நீங்க என் கிளைண்ட் கிட்ட எப்படி புருஷன் மாதிரிலாம் பேசக்கூடாது, ஒரு வக்கீல் மாதிரி தான் பேசணும்.
Objection sustain. Mister Prem Anand, இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
I am sorry my lord. உங்களுக்கு இது ரொம்ப நல்லா புரியும். ஒரு பொறுப்பான புருஷனா இருந்த ஒருத்தன் அவன் பொண்டாட்டிக்கிட்ட இந்த மாதிரி கிராஸ் எக்ஸாமின் பண்றது கஷ்டம் my Lord. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்றேன் my Lord. சட்டத்தை மதிச்சு நானும் ஒரு வக்கீல் மாதிரி நடந்துக்க முயற்சி பண்றேன் my Lord.
You may proceed.
ஒரு விஷயம் தேவயானி மேடம், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. உங்க சொந்த கதை சோக கதையை கேட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது மேடம். உண்மையிலேயே உங்களுக்கு நடந்தது ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்தான், ரொம்ப சோகமான ஒரு விஷயம். ஆனா பொதுவா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் உங்க ஹஸ்பண்டான மிஸ்டர் பிரேமானந்த் அவர்கள் ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரின்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. ராத்திரி பகல்னு பார்க்காம ஓயாம உழைச்சுதான் இன்னைக்கு டிஐஜி ஆயிருக்காரு. எத்தனையோ பயங்கரமான கிரிமினல்ஸை ஜெயிலில் பிடிச்சு போட்டிருக்காரு. அந்த அளவுக்கு நேர்மையான ஒரு போலீஸ் அதிகாரி, அதுலயும் அவங்களோட ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு உதாரணமா இருக்கிற ஒரு ராத்திரி பகல்னு பார்க்காம ஓயாம ஃபேமிலிக்காகவும் டிபார்ட்மெண்ட்டுக்காகவும் உழைக்கிற ஒருத்தருக்கு பொண்ணுங்க பின்னாடி சுத்த நேரம் இருக்குமா?
என் புருஷனுக்கு இதையெல்லாம் மேனேஜ் பண்றது பெரிய விஷயமே இல்லை.
அப்படியா? அவர் என்ன சூப்பர் மேனா மேடம்?
Order, order. Mister Prem Anand, please proceed.
Yes my lord. Okay Devayani madam, உங்க புருஷனை பத்தின உண்மையெல்லாம் உங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரிய வந்ததுன்னு சொன்னீங்க. உங்களுக்கும் இப்போ கல்யாணம் ஆகி 30 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அதாவது உங்க புருஷனை பத்தின உண்மைகள் உங்களுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்திருக்கும்.
ஆமா,
இது மூலமா ஒரு விஷயம் தெளிவாகுது. அதாவது அவரை பத்தின விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச பிறகும் பல வருஷமா அவரோட நீங்க குடும்பம் நடத்திக்கிட்டு வர்றீங்க. அப்போ உங்களை மாதிரி பாரதி கண்ட புரட்சி புதுமை பெண் இவ்வளவு வருஷமா வாயை மூடிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்ன மேடம்?
ஏன்னா அப்ப என்னோட பசங்க ரொம்ப சின்னவங்களா இருந்தாங்க. அவங்களால இதையெல்லாம் தாங்கிக்க முடியாதா?
சின்ன சின்ன பசங்க. I am sorry my lord, I am sorry my lord. நீங்களே கேட்டீங்களா, அப்பா அவங்களோட பசங்க ரொம்ப சின்னவங்களா இருந்தாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்றேன். உங்களோட 2 பசங்க பெரியவங்களா வளர்ந்துட்டாங்க. அவங்களுக்கு கல்யாணம் கூட இப்ப ஆயிடுச்சு. அந்த 2 பசங்களுக்கும் இந்நேரம் சின்ன குழந்தைங்க கூட பிறந்திருக்கணும். அப்படின்னா பல வருஷங்களுக்கு முன்னாடியே உங்க பசங்க 2 பேரும் கொஞ்சம் விவரமா தான் இருந்திருக்கணும் இல்லையா Devayani மேடம்? அப்படி இருக்கும்போது ஏன் அப்பவே விவாகரத்து வாங்க நினைக்கல? எதுக்காக இத்தனை வருஷமா நீங்க வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்க? எதுக்காக நீங்க கோர்ட் ஏறி டைவர்ஸ் வாங்காம விட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஒரு பெண்ணோட வலிய யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. அது அவ்வளவு சுலபமும் இல்ல. என் பசங்க வளர்ந்து பெரியவங்க ஆறதுக்குள்ள காலம் ரொம்பவே கடந்து போயிடுச்சு. எனக்கும் அப்படியே வாழ்ந்து வாழ்ந்து பழகி போச்சு. என் வாழ்க்கை எப்படி எப்படியோ ஓட ஆரம்பிச்சுது. அதே நேரத்துல என் புருஷனோட அட்டூழியம் அதிகமாயிட்டே இருந்தது. அதையெல்லாம் தாங்கிக்கிற சக்தி எனக்கு இல்லாம போச்சு.
அப்போது உங்க புருஷனை பத்தின உண்மைகளை உங்க குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வச்சிருக்கணுமே. அதாவது உங்க புருஷன் எவ்வளவு மோசமானவர்னு உங்க குழந்தைங்களுக்கு நீங்க எடுத்து சொல்லி புரிய வச்சிருந்திருக்கணுமே.